என்ன எதுக்கு எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சீங்க? என் பொண்டாட்டி இறந்துட்டானா? அனுதாபம் இன்னும் என்னைய அனுதாபத்துக்கு ஓட்டு. நீங்களாம் அப்படி பண்றதுனாலதான் அப்பம் போனா பையன், பையன் போனா பேரன், பேரன் போனா அவன் பொண்டாட்டின்னு மாறி மாறி வந்து உங்க தலை மேல ஏறி மிதிக்கிறாங்க. அவங்க உங்களை ஆள்றதுக்கு இந்த அடையாளம் மட்டும் போதுமா? வேற எந்த அருகதையும் தேவையில்லையா? ஒருத்தன் இனிமே பண்றதுக்கு வாழ்க்கையில எதுவும் இல்லைங்கிற அளவுக்கு வாழ்க்கையில எல்லா தப்பும் பண்ணிருக்கான். அவன் அப்பா இறந்துட்டா நாளைக்கு அவனை சிஎம் ஆக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. நீங்களும் மதம் பிடிச்ச யானை மாதிரி அவனுக்கே ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பீங்க. வழி வழியா அவன் சந்ததிய பதவியில உட்கார வைக்கிறதுக்கு நாம என்ன மன்னர் காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்? இப்ப நடக்கிறது ஜனநாயகம். தலைவங்கிறவன் எங்கேயோ வானத்துல இருந்து குதிச்சு வரவன் இல்ல, அவன் உங்கள ஒருத்தன் தான். இப்ப நான் இறந்த உடனே ஏதோ ஒரு முக்கியமான இடத்துல எனக்கு சிலை வச்சு என்னை கடவுளாக்கி என் பிறந்த நாள் இறந்த நாளுக்கெல்லாம் மாலை போட்டு கொண்டாடுவீங்கல்ல? ஒன்ன புரிஞ்சுக்கோங்க, இங்க உருவாக்கப்படுற ஒவ்வொரு சிலையும் அவங்க புகழ பாதுகாக்கணுங்கிற எண்ணத்தோட இல்ல, அவங்க பேரையும் ஜாதியும் சொல்லி ஓட்டு வாங்கணுங்கிற கேவலமான அரசியலுக்காக தான் உருவாக்கப்படுது. எல்லா சிலைகளுக்கு பின்னாடியும் அந்தந்த கட்சியோட சுயநலம் தான் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதி அவன் கடமையை செய்யலனா ஏன் அவன் கால்ல விழறீங்க? அவன் காலரை புடிங்க, நிக்க வச்சு கேள்வி கேளுங்க. அவன் அடிக்கிற அடியில ஐயோ அம்மா அரசியலே வேணாங்கிற அளவுக்கு ரோட்ல அம்மனமா ஓட விடுங்க. ஒரு தலைவனை மதிக்கிறது எப்படின்னா அவர் சிலைக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்துறது மட்டும் இல்ல, அவர் சொன்ன கருத்துக்களை எந்த நிலைமையிலும் வாழ்க்கையில கடைபிடிக்கிறது தான். சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங், வ உ சி, பாரதியார், பெரியார், காமராஜர் இவங்க எல்லாம் மறுபடியும் பிறக்கவே மாட்டாங்கன்னு நினைச்சிட்டீங்களா? நீங்க ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி மனசுக்குள்ள ஒரு வாட்டி ஜனகன மனன்னு நினைச்சிட்டு ஓட்டு போடுங்க. அவங்க உங்கள இருந்து வருவாங்க. ஜெய்ஹிந்த்.